We here at iThought are back with two interesting webinars this weekend. The first one is a Hindi webinar conducted by M two W team at eleven A M in the morning. Here we are gonna talk about the investment strategies and habits that are required to you to achieve your milestone of one crore. The second webinar is gonna be conducted by a Neo team at twelve thirty P M noon. This webinar is for N R Is looking to take advantage of the growth story and the opportunity that India offers to the world, where we talk about Neo, a simple and efficient multi-asset investment strategy that can take advantages of various opportunities in India.
Budget twenty twenty four தாக்கல் ஆயிடுச்சு. எல்லாரும் ஸ்பீச்சை பார்த்துருப்பீங்க. இந்நேரம் நிறைய டிவி சேனல்ல பயங்கரமான விவாதங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆகப்பெரிய பொருளாதார அறிஞர்கள்லாம் பட்ஜெட்டை வழக்கம் போல விளாசி தள்ளி இருப்பாங்க, அதையும் பார்த்துருப்பீங்க. பட் ஒரு இன்வெஸ்டரா என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விடை இதுலெல்லாம் எந்த அளவுக்கு கிடைச்சிருக்குன்றது என்னை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் மார்க் தான். என் பார்வையில இந்த பட்ஜெட்டை நான் ரொம்ப சிம்பிளா அணுக விரும்புறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இடைக்கால பட்ஜெட் என்று ஒன்றை தேர்தலுக்கு முன் தாக்கல் செய்தார்கள். இதே நிதியமைச்சர் தான் அதை தாக்கல் செஞ்சாங்க. இன்னைக்கு முதல் பட்ஜெட்டை அவங்க தாக்கல் செஞ்சிருக்காங்க. நான் என்ன பார்ப்பேன்னாக்கா, இந்த இடைக்கால பட்ஜெட்ல அவங்க சொன்ன எண் அளவுகள், நம்பர்ஸ் எந்த அளவுக்கு முதல் பட்ஜெட்ல மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு. இது எதுக்கு சார் அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். முக்கியம். ஏன்னாக்கா யூஸ்வலா இடைக்கால பட்ஜெட்ல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு நம்பர்ஸை போட்டு விட்டு போவாங்க. நம்ம எங்க திரும்பி வர போறோம்ன்ற தைரியத்துல பண்ணுவாங்க. இல்ல திரும்பி வந்து நமக்கு வேணுங்கிறபடி மாத்திக்கலாம், யார் ஞாபகம் வச்சுக்க போறாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இடைக்கால பட்ஜெட்டுக்கும் ஆக்சுவல் பட்ஜெட்டுக்கும் பயங்கர வேரியேஷன் இருக்கும். இதுதான் வரலாறு. அண்ட் பல தடவை அதே ஆளு திருப்பி நிதி அமைச்சரா வரமாட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் நீங்க அதை பார்த்தீங்க. இப்ப அப்படி இல்லைங்க. சேம் பர்சன் இடைக்கால பட்ஜெட்டுக்கு ஃபுல் பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. பல என்ட்ரிஸ்ல பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா அதே அளவு தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்பனா என்ன அர்த்தம்னா, இடைக்கால பட்ஜெட்டை அவங்க உண்மையிலேயே சீரியஸா போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி நுவன்ஸ் எல்லாம் யாரும் கவனிக்கிறது கூட இல்லை. ஏன்னா நம்ம மண்டை ஃபுல்லா அரசியல் இருக்கு. மண்டை ஃபுல்லா அரசியல் இருக்கும்போது அறிவுபூர்வமா எதுவுமே அந்த மண்டைக்குள்ள போகாது. ஏன்னா எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் கலர் ஆயிடும். இன்ட்ரீம் பட்ஜெட்ல கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு eleven point one three crore போட்டிருக்காங்கன்னா ஆக்சுவல் பட்ஜெட்ல அதே நம்பர் இருக்கு.
ஒரு ஒரு மானியத்துக்கும் அந்த பட்ஜெட்ல என்ன போட்டிருக்காங்களோ, என்ன ஒதுக்கியிருக்காங்களோ அதே அமௌண்ட் இந்த பட்ஜெட்லயும். முக்கியமாக ஒரே ஒரு எண்ணிக்கை, நிதி பற்றாக்குறை எப்படி மேனேஜ் பண்ண போறாங்க, அதுதான் கிரிட்டிக்கல் கொஸ்டின். கோவிடுக்கு அப்புறம் பற்றாக்குறை எங்கேயோ போச்சு, அங்கேருந்து ஒரு ஒரு வருஷமும் குறைச்சிக்கிட்டு வரணுங்கிறது தேவை. டிசிப்ளினா குறைச்சிக்கிட்டே வராங்க. இப்போ இந்த வருஷம் four point nine percent of G D P fiscal deficit இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுல முக்கியமா என்னன்னா, இவங்க இருந்த என்டையர் ஃபைவ் இயர் பீரியட்ல அவங்க சொன்ன பிசிக்கல் டெபிசிட் அச்சீவ் பண்ணது மட்டும் இல்ல, சில நேரங்கள் அதை பெட்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன சொல்றாங்கன்னாக்கா, நான் இந்த வருஷம் ஃபோர் பாயிண்ட் நைன் பண்ணுவேன், அடுத்த வருஷம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவுக்கு போவேன்னு சொல்றாங்க. இப்போ அவ்வளவு ஷார்ப்பா பற்றாக்குறையை குறைக்கணும்னா என்ன நடக்கணும்? வருவாய் அதிகரிக்க வேண்டும். ஏன்னா நம்ம செலவை அரசுனால குறைக்கவே முடியாது. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, சில ஹெட்ஸ்ல செலவு பண்ணுவேன்னு சொல்லுவாங்க, டிஃபென்ஸ் மாதிரி கிரிட்டிக்கல் ஏரியால பண்ணுவேன்னு சொல்லிட்டு அதை பண்ணாம விட்டுருவாங்க. அது நாட்டினுடைய நலனுக்கு எதிரான ஒரு விஷயம். பட் அது நடந்துகிட்டு இருந்து முன்னாடி. பட் எக்ஸ்பெண்டிச்சர் கண்ட்ரோலுங்கிறது கவர்மெண்டால அதிகம் பண்ண முடியாது, ஓரளவு தான் பண்ண முடியும். இன்கம் கூட்டணும், அதுதான் கவர்மெண்டினுடைய முக்கிய தேவை. உங்க எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு டிஃபென்ஸ்ல ஒரு ஒரு பெரிய பெரிய டெண்டரும் எந்த அளவுக்கு நம்ம செலவு பண்றோம்னு. அதெல்லாம் கண்ட்ரியினுடைய சேஃப்டிக்கு அத்தியாவசியமான செலவுகள், தள்ளி போட முடியாது, தள்ளி போட்டோம் ஒரு காலத்துல. ஸோ ரெவன்யூ ஏத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பட்ஜெட்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்ச். என்ன பண்ணியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் எஸ்டிடி அளவை அதிகரிச்சிருக்காங்க. செகண்ட், லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினை பத்துல இருந்து பன்னெண்டரை பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு, லிஸ்டட் ஸ்டாக்ஸுக்கு மட்டும். பட் நீங்க பிரைவேட் கம்பெனில ஷேர் வச்சிருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்க இருபது பர்சன்ட் பிளஸ் சர்சார்ஜ் பே பண்ணிட்டு இருந்தீங்க, அதையும் இன்னைக்கு பன்னெண்டரை பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. அடுத்தது ஹோல்டிங் பீரியட் ஆஃப் ஷேர்ஸ் எல்லாத்துக்குமே ரெண்டு வருஷம் அப்படின்னு ஒரு யூனிஃபார்மிட்டியை கொண்டு வந்துட்டாங்க. அதே போல short term capital gain tax இன்னைக்கு இருபது பர்சன்ட் ஆக்கிட்டாங்க, இதுக்கு முன்னாடி பதினஞ்சு இருந்து. ஸோ பிரைவேட்டா ஓன் பண்ற ஷேர்ஸுக்கும் பப்ளிக்கா ஓன் பண்ற ஷேர்ஸுக்கும் ஒரு பேரிட்டியை கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமா ஷேர்ஸ்குள்ள மட்டும் பேரிட்டி கொண்டு வரலங்க, நீங்க பாண்ட்ஸ் வாங்கினாலும் அந்த பாண்டுக்கும் ஒரே லெவலா டாக்ஸேஷனை கொண்டு வந்துட்டாங்க.
அது மட்டும் இல்ல, நீங்க கோல்டு இடிஎஃப் வாங்கினா அதுக்கும் அதே லெவல் ஆஃப் டாக்ஸேஷனை கொண்டு வந்துட்டாங்க. இடிஎஃப்க்கும் அதே லெவல். அது மட்டும் இல்ல, இதுதான் முக்கியமான பாயிண்ட் இந்த பட்ஜெட்ல, ரியல் எஸ்டேட் வச்சிருந்தாலும் அதுக்கும் அதே லெவல் ஆஃப் டாக்ஸேஷன் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ மற்ற சொத்து வகைகளுக்கு டாக்ஸேஷன் வெகுவாக குறைந்திருக்கிறது. டுவெல் அண்ட் ஹாஃப் பர்சன்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. நிறைய பேர் இங்கேயும் அங்கேயுமா குதிச்சுட்டு இருக்காங்க, இண்டெக்ஸேஷன் அது இதுன்னு. சிம்பிளா சொல்றேங்க, மெட்ராஸுக்கு வெளியில உங்களுக்கு என்னைக்கோ வாங்கி போட்ட ஒரு பிளாட் இருக்கு. நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க பிளாட். உங்க தாத்தா வாங்கியிருப்பார், உங்க அப்பா வாங்கியிருப்பார். இன்னைக்கு நீங்க விற்க போனாக்கா என்ன இண்டெக்ஸேஷன் போட்டாலும் உங்க டாக்ஸ் ரேட் வந்து கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு பர்சன்ட் வரும். அது கம்மி வராது. இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் முக்காவாசி நேரங்கள்ல எப்போ வந்து லேண்ட் பிரைஸ் ரொம்ப கம்மியிலேருந்து கூடியிருக்கோ யூஸ்லெஸ். யாருக்கு இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் வரும்னா அப்பார்ட்மெண்ட் வாங்குறவனுக்கு. பட் ஒரு விஷயம் சொல்றேங்க, முக்காவாசி பேர் அப்பார்ட்மெண்ட் அதிக விலை கொடுத்து வாங்கும்போது இண்டெக்ஸேஷனுக்கு அப்புறம் லாஸ் தான் பண்ணுவாங்க. அந்த லாஸை அட்ஜஸ்ட் பண்றதுக்கு தடுமாறுவாங்க. ஏன்னா மற்ற சொத்து வகைகளோட அட்ஜஸ்ட் கூட பண்ண முடியாது. ஸோ இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்ங்கிறது உபயோகம் இல்லாமல் பல பேருக்கு ஒரு இழப்பாக இருந்து வந்தது. அதை இப்போ ரிமூவ் பண்ணிட்டு டாக்ஸ் ரேட்டை குறைச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது more transparent, more tax payer friendly அப்படின்னு உறுதியா சொல்லுவேன். அது மட்டும் இல்ல, சமீப ஆண்டுகள்ல ஈக்விட்டியில பத்து பர்சன்ட் தான் டாக்ஸ், நான் வந்து அதனால டெட்ல வச்சுக்க மாட்டேன், அதனால நான் வந்து கோல்ட்ல வாங்க மாட்டேன், அதனால நான் ரியல் எஸ்டேட் பண்ணலன்னு சொல்லி அதுல இருந்து இங்க வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு இன்னும் ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச் எடுப்பாங்க. வெறும் வரிகளுக்காக நீங்க ஒரு சொத்து வகையை சூஸ் பண்றதுங்கிறது அபத்தம். அது ஏன் நடந்ததுன்னா because டாக்ஸ்ங்கிறது நம்ம மைண்ட்ல அவ்வளவு பெரிய அப்செஷன். ஸோ அந்த அப்செஷன் இன்னைக்கு நீங்கிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு லாங் டேர்ம் மூவ் தான், உடனே ஒன்றும் மிரக்கல் நடக்க போதில்லை. பட் நிறைய பேர் கையில பணம் இருக்கும். அதுவும் கைட்லைன் வேல்யூ குறைவா இருக்கிற இடத்துல இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் அதிகம் வராது. ஸோ எல்லாருமே ஒயிட்ல பண்றவங்க இதனால பெனிஃபிட் ஆவாங்க. டாக்ஸ் ரேட்டை பன்னெண்டரை பர்சன்ட் ஆகின உடனே பிளாக் குடுன்னு கேட்கறவங்க கூட இன்னைக்கு ஒயிட்ல Business பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ கேபிட்டல் ஃபார்மேஷன் Economy ல டெஃபினட்டா இந்த டாக்ஸ் ரேட் சேஞ்ச்னால பெனிஃபிட் ஆகும் நான் நினைக்கிறேன். இன்னும் பணம் வந்து சிஸ்டம்குள்ள வரும். நிறைய பேர் சிஸ்டம்க்கு வெளியில பணத்தை வாங்க தயங்குவாங்க, பணம் இன்னும் சிஸ்டம்குள்ள வரும். ஸோ ரியல் எஸ்டேட்ல இருந்தும் பணம் சிஸ்டம்குள்ள வரும்போது நிச்சயமா அதுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொடக்டிவிட்டி பெட்டர். ஸோ நீங்க அதை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க அந்த பணத்தை வச்சு. கோல்டு இன்வெஸ்டிங்க்கு இந்த பட்ஜெட் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் மூவ். ஏன்னா கஸ்டம்ஸ் டியூட்டியை குறைச்சிட்டாங்க. உடலுக்குள்ளெல்லாம் கோல்டை வச்சுக்கிட்டு பேசஞ்சர் மூலமா ஸ்மக்லிங் பண்றதெல்லாம் நின்றுடும், அதுல எக்கனாமிக்ஸ் இல்லை. அதே போல ஜுவல்லரியில இந்தியாவில வாங்கக்கூடிய ஜுவல்லரி இன்னைக்கு ரொம்ப விலை அதிகமா இருக்காது. இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்றாங்கன்னா துபாய் மாதிரி இடத்துல போய் கோல்ட் ஷாப்பிங் பண்ணி அவங்க மேல நகையை போட்டு வராங்க. அதெல்லாம் இப்ப அவசியமே இல்லை, இங்கேயே வாங்கலாம். ஸோ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு இந்த பட்ஜெட்ல நிறைய நல்ல நியூஸ் இருக்கு. அதே போல குளோபல் ஈக்விட்டிஸ்க்கும் நல்ல நியூஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடி அதுக்கு டெட் டாக்ஸேஷன் சொல்லிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் போயிடுச்சு இப்போ. ஸோ நிறைய பேர் குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய இந்தியாவில பண்ணலாம். இப்போ நான்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாக்க விற்கவே மாட்டேன், ஏன்னா டாக்ஸ் ரேட் முப்பத்தொன்பது பர்சன்ட் அப்படியே கிடக்கட்டும் அப்படின்னு நினைப்பேன் குளோபல் ஸ்டாக்ஸ். இப்போ நீங்க தாராளமாக குளோபல் ஸ்டாக்ஸ் இந்தியாவில் பண்ணலாம், டாக்ஸேஷன் கம்மி. ஸோ ஓவராலாக ஒரு பேலன்ஸ்டு டாக்ஸ் ரெஜீமை கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து மட்டும் இல்லை, ஆறு மாசத்துல இன்கம் டேக்ஸ் ஆக்ட் அவங்க வந்து மாற்றி அமைக்க போகிறோம், புனரமைத்து புதுப்பிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப நல்லதுங்க. உதாரணத்துக்கு நீங்க வந்து ஏதோ டிரான்சாக்ஷன் பண்றீங்க, அதுல உங்களுக்கு டிடிஎஸ் பண்ணணும்னு தெரியாது, விட்டு போச்சுன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணலாம். இன்னைக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கிரிமினலைஸ்டா இருந்தது, அதை டீகிரிமினலைஸ் பண்ணிருக்காங்க. மறதியில விட்டு போற ஒரு விஷயத்துக்கு அரெஸ்ட் பண்றதுங்கிறது என்னை பொறுத்தவரைக்கும் மிகைப்படுத்தப்பட்ட ஒரு பனிஷ்மெண்ட். கொலகாரனையே இவங்க வந்து ரிலீஸ் பண்றாங்க. மறதியில வந்து பண்ணவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்றதெல்லாம் அபத்தமான ஒரு பனிஷ்மெண்ட். அதெல்லாம் இப்போ இவங்க மாத்திட்டாங்க. இன்னும் ஃபர்தர் மாத்தி இன்கம் டேக்ஸ் ஆக்ட் புதுசா வரும்போது அதுல மாற்றங்கள் வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஓவராலா பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட்ல பெரிய மாற்றங்கள்னு எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட் நல்லா இன்வெஸ்ட் பண்ண போகுது, கேபெக்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு, எல்லா வெல்ஃபேர் மெஷரையும் கண்டினியூ பண்ண போகுது. ஸோ காமன் மேனை இந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் பாதுகாக்கும். எத்தனையோ கோடி பேருக்கு வீடுகள் கட்டி கொடுக்க போகிறார்கள். ஸோ அந்த பிஎம் ஆவாஸ் அப்படிங்கிற அந்த ஸ்கீம் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வழிவகுக்கும். ஒரு லிமிட்டட் அமௌண்ட் ஆஃப் மணியை டாக்ஸ் பேயர் கையில கொடுக்குறாங்க. எப்பவுமே ஒரு விஷயம் உண்மை என்னன்னா, Indian government middle class tax payer கையில பணத்தை அதிகம் போடுறதில்லை. அது ஏன்னு நான் இன்னி வரைக்கும் I am still thinking. ஏன்னா அவங்க கையில கொடுத்தா அவங்க செலவு பண்ண போறாங்க, திருப்பி உங்களுக்கு தான் அந்த பணம் வரப்போகுது ஜிஎஸ்டி மூலமா. பட் அந்த மைண்ட் செட் ஏனோ இந்தியாவில யார் ஆண்டாலும் வரமாட்டேங்குது. So only limited amount of incremental money they're putting in your hands. But economic குரோத்துக்கான ஒரு சூழ்நிலையை நிச்சயமா அவங்க தொடர்ந்து நிலைக்கு செய்கிறார்கள். பெருசா ஒன்றும் மிஸ்டேக்ஸ் இல்லை இந்த பட்ஜெட்ல. It's incremental. ஏற்கனவே பண்ண விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வராங்க. பட் இந்த இன்க்ரிமெண்டல் சேஞ்சஸே நிறைய லாங் டேர்ம் பாசிட்டிவ்ஸை கொடுக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சூதாட்டம் குறைய வேண்டும், அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. நிறைய பேர் இன்னைக்கு ஆப்ஷன்ஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க நிறைய பணத்தை கவர்மெண்ட்டுக்கு அள்ளி கொடுக்க போறீங்க, கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன கிடைக்குதுங்கிறத பார்க்க போறீங்க. கிடைக்கலன்னா நீங்க கவர்மெண்ட்டுக்கு ஒரு டோனர் ஆயிடுவீங்க. அந்த ரிஸ்க்கை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும்.
லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு பெரிய பாதிப்பு இல்லைங்க. பத்து பர்சன்ட்டுங்கிறது பன்னெண்டரை பர்சன்ட் ஆயிருக்கு. அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அதிக மாற்றங்களை பண்ணாம ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருக்கிறது எப்படிங்கிறத நம்ம இன்னும் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட் நமக்கு இந்த பட்ஜெட் மூலமாக கொடுத்துருக்கிற மெசேஜ். அதை விட்டுட்டு வாங்கி வித்து வாங்கி வித்து, அதான் ஷார்ட் டேர்ம் பணம் எதுக்கெல்லாமோ சம்பாதிக்கிறீங்க இல்லையா, அந்த பணத்தை நீங்க சம்பாதிக்க நினைச்சா இருபது பர்சன்ட் உங்க கையை விட்டு போயிடும். அது ஒர்த்தானு நீங்க தான் முடிவு பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங் ஒரு ஸ்மால் இன்வெஸ்டருக்கு நல்ல ஆக்டிவிட்டியே இல்லை. ஒரு மிடில் கிளாஸ் பர்சனுக்கு தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு ஆக்டிவிட்டி. இதையெல்லாம் தள்ளி பார்த்துட்டு ஒரு இன்வெஸ்டராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட் நமக்கு கொடுத்துருக்கிற மெசேஜ். நிச்சயமா நீங்க இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. பொதுவாகவே சொல்றேங்க, எனக்கு பட்ஜெட்ஸ் எல்லாம் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் எங்கேயும் போறதில்லை, வெறும் ஸ்பீச்சை மாத்திரம் கேட்பேன், அதோட சரி. கேட்கும்போது நிறைய நோட்ஸ் எழுதுவேன். நோட்ஸ் எழுதிட்டு அதை மறுபடியும் பார்ப்பேன். மறுபடியும் அடுத்த நாள் காலைல நியூஸ் பேப்பரில் இதெல்லாம் என்னவா வருதுன்னு படிப்பேன். பட்ஜெட் ஸ்பீச்சை ஒரு தடவை பார்ப்பேன், அதோட சரி. மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, யாரோட அரசியல் பார்வை என்னவா இருக்குது, யார் எப்படி மற்றவங்களை மிஸ்கைட் பண்ணுறாங்க, இதெல்லாம் நான் தெரிஞ்சிக்கவே விரும்பலை. ஏன்னா ஆஸ் எ இன்வெஸ்டர் எனக்கு இதெல்லாம் பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. எனக்கு இல்லைன்னா உங்களுக்கும் இல்லை. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பட்ஜெட் அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு, நமக்கு பெரிய ரெலவன்ஸ் இதில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரணும், இன்வெஸ்ட்மெண்ட்ல ஃபோக்கஸ் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட்ல கன்சிஸ்டண்டாக இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்ல வளரணும், வாழ்க்கையில எடுக்க வேண்டிய முடிவுகளை சரியான ப்ராசஸோடு எடுக்கணும். அப்படி எடுக்கக்கூடிய முதலீட்டு முடிவுகள் உங்களை முன்ன கொண்டு போகணும். இதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. செய்வோம், இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.